வணக்கம் தலைமையிலே. உலக வரலாற்றில் அப்பாவி பொதுமக்கள் மீது, குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மீது நடத்தப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலில் முதன்மையானது இலங்கையில் நடந்த ஈஸ்டர் தின குண்டு வெடிப்புகள் அப்படிம்பாங்க. இலங்கையே ஆடி போயிட்டாங்க. இலங்கையே இந்த குண்டு வெடிப்புல அதிர்ந்து போயிட்டாங்க. இலங்கை மட்டுமல்ல, உலகமே அதிர்ந்து போயிட்டாங்க. இதில் குறிவைக்கப்பட்டது அப்பாவி பெண்கள், குழந்தைகள், கிறிஸ்துவ மக்கள் தான் இதில் குறிவைக்கப்பட்டாங்க. இஸ்லாமிய பயங்கரவாதம் என்றால் என்ன? அந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை அந்த பயங்கரவாதிகள் எப்படி நியாயப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கணும். நான் எனக்கு இந்த பதிவை கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு சங்கடமாக இருந்தது. தொடர்ச்சியாக ஒரு தரப்பை மட்டும் நான் பேசுகிறேன்னு சொல்லி எனக்கே ஒரு சங்கடத்தை கொடுச்சு. என்றாலும் இரண்டு காரியத்துக்காக இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். ஒன்று, இங்குள்ள கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேணும். இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவ மக்களுக்கு உலகத்தில் நடப்பதை எதுவுமே தெரிஞ்சுக்காம, அதை பற்றி எதுவுமே உங்களுக்கு தெரியாம, இங்கே நடக்கின்ற சில வன்முறைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு ஏதோ கிறிஸ்துவ மக்கள் கொடுமைப்படுத்துவது போல தொடர்ச்சியாக நீங்கள் பேசுறீங்க, கமெண்ட் பண்றீங்க. பிரதமர் ஏன் மணிப்பூருக்கு போல இதே கேள்வி கேட்டிருக்கீங்க. உலகம் முழுவதும் போய் பாருங்க. உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மக்கள் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் கொடூரமாக வேட்டையாடப்படுறாங்க. நான் இதை பதிவு இப்படி கொடுக்க ஆரம்பிச்சேன்னா தினம் தினம் என் ஆயுசு பூரா என்னால் பதிவு கொடுக்க முடியும். குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகளில், இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் கிறிஸ்துவ மக்கள் படுகொலை செய்யப்படுவதை, இனப்படுகொலை செய்யப்படுவதை யாருக்குமே பார்க்க கூட விருப்பம் இல்லை. அந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்க கூட விருப்பம் இல்லை. அந்த மக்கள் கிறிஸ்துவ மக்கள் இனப்படுகொலை கொடூரமாக இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் செய்யப்படுறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்தியாவை தாண்டி பாருங்க, அப்பதான் தெரியும் நீங்க எவ்வளவு பாதுகாப்பாக வாழ்கிறீர்கள் என்று. இந்த பதிவு உங்களுக்கு அதை சுட்டி காட்டும். ரெண்டாவது, இந்த கமெண்ட்ல வர இஸ்லாமிய பயங்கரவாத பிரிய மக்கள் கூட சொல்லிக்கிறேன், நீங்க இப்படி போடுற கமெண்ட்னால தான் இவ்வளோ பெரிய பயங்கரவாதம் நடக்குது. முதல்ல தப்பு பண்றவனை கண்டிச்சு பழகுங்க. இஸ்ரேலுக்குள்ள ஏன் ஹமாஸ் பயங்கரவாதி பூந்து நரவேட்டை ஆடினான்னு தான் நீங்க முதல்ல கேட்டிருக்கணும். அதை கேட்டு கண்டிச்சிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய காசா படுகொலை நடந்திருக்கவே நடந்திருக்காது. நீங்க அதை சொல்லாம, அதை கேட்காம தொடர்ச்சியா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துது, இஸ்ரேல் தாக்குதல் நடத்துதுன்னா முதல்ல அந்த பயங்கரவாதிகள், அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் செய்யும் காரியத்தை கண்டிச்சிங்கன்னா உலகம் ரொம்ப அமைதியா இருக்கும். உங்களுக்கான விழிப்புணர்வுக்கு தான் சேர்ந்து கொடுக்குறேன். இன்னைக்கு கூட இஸ்ரேல் மேல ஹவுதி பைத்தியங்கள் 2 ட்ரோனை வச்சு தாக்குதல் நடத்திருக்காங்க. ஹவுதியிலிருந்து வந்திருக்கு.
ஒரு ட்ரோன் வெடிச்சதுல எந்தவித காயம் ஏற்படல. இன்னொரு ட்ரோன் தாக்குதல்ல 20 யூத மக்கள் காயம்பட்டிருக்காங்க. 2 பேர் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. இன்னைக்கிரவோ நாளைக்கிரவோ மிக பயங்கரமான தாக்குதல், இஸ்ரேலுடைய தாக்குதல் ஹவுதி மேல நடத்தப்படும். இப்போ நான் அது பதிவு பண்ண அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து என்னையோ இஸ்ரேலையோ விமர்சிக்கிறதுல பிரயோஜனமே இல்லை, அர்த்தமே இல்லை. நீங்க பேச வேண்டியது ஏன் அந்த ஹவுதி மூடர் கூடம் ட்ரோனை இங்க அனுப்புனான்னு தான் கேட்கணும். முதல் தாக்குதல் இந்த பயங்கரவாதிகள் நடத்தும் போது, இந்த அரபிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்தும் போது பதில் தாக்குதல் நடத்த வேண்டியது அரசோட கடமை. கடமையை செஞ்சுதான் ஆகணும். அதை பத்தி பேசும்போது அதை புரிஞ்சுக்காம கமெண்ட் போறதுனால தான் இவ்வளோ பெரிய பயங்கரவாதம், இவ்வளோ பெரிய காசா படுகொலை நடக்குது. உங்கள் இருவருக்கான விழிப்புணர்வு பதிவு. அதே போல பொதுவாக குரைக்கின்ற நாய் கடிக்காது அப்படிம்போம். இந்த குரைக்கிறவர்களை அப்படிதான் பார்ப்போம். இந்தியாவிலுமே இதை போல குரைக்கின்ற பயங்கரவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்படி குரைத்து கொண்டிருந்த நாய் தான் பயங்கரமாக கடிச்சது. இதில் இதோட மரண எண்ணிக்கை, இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்த மரண எண்ணிக்கை 270 பேர். அதில் 4இல் 3 பங்கு, அதாவது முக்கால்வாசி பேர் பெண்கள், குழந்தைகள் தான் படுகொலை செய்யப்பட்டாங்க. 500 பேர் பலத்த காயமடைஞ்சாங்க. 100 பேர் ரொம்ப சீரியஸாக மாறினாங்க. இந்த தாக்குதலில் தேவாலயங்களில் ஜெபித்து கொண்டிருந்த குழந்தைகள், பொதுமக்கள் மட்டுமே 200 பேர் கொல்லப்பட்டாங்க. தேவாலயத்தில் ஜெபிச்சு கொண்டிருந்தவங்க. இந்த பயங்கரவாத தாக்குதலில் மூளையாக செயல்பட்டவன் ஜஹ்ரான் ஹாசிம். இதில் செயல்பட்ட 9 தற்கொலை பயங்கரவாதிகள் அத்தனை பேருமே இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இலங்கை சிட்டிசன், இலங்கை குடியுரிமை, இலங்கை மக்கள். அன்றைய காலகட்டத்தில் யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் எங்கே திறந்தாலும் இந்த ஜஹ்ரான் ஹாசிம் பேசிய பேச்சுக்கள், தமிழில் தான் பேசுவான். எங்கே பார்த்தாலும் இந்த குரைக்கின்ற நாயோட வன்மமான பேச்சுக்கள் மட்டுமே இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இவனுமே ஒரு புயல் வெள்ளம் வந்தால் பொதுமக்களுக்கு உதவுவது, அதை பதிவேற்றம் செய்வது, இரத்த தானங்கள் கொடுப்பது, அதே சமயத்தில் வன்முறை பேச்சை பேசுவது பிற மதத்துக்கு எதிராக, இப்படி தான் இருந்துகிட்டு இருந்தான். ஆனால் தொடர்ச்சியாக இப்படியே இருந்தவன் ISIS வீடியோக்களை பார்த்து கவரப்பட்டு இவ்வளோ பெரிய பயங்கரவாத காரியத்தை செய்தான். ஒன்று, குரைக்கின்ற நாய் கடிக்காதுங்கிறது இவன் தான் மாத்தினான். இரண்டாவது, எப்பொழுதுமே வலைத்தளங்களில் பிரச்சாரம், மத பிரச்சாரம் பண்ணி பிரபலமாக இருக்கவங்க ஒரு தற்கொலை தற்கொலை பயங்கரவாதியா மாறவே மாட்டாங்க. அவனுக்கு தொடர்ச்சியாக பிரச்சாரம் தான் செய்வாங்க. இதுக்கு உதாரணம் ஜாகிர் நாயக். தொடர்ச்சியாக இந்த மாதிரி தற்கொலை தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவாக அவனுடைய பேச்சு இருக்குமே தவிர அவன் என்னைக்குமே அவனோ அவன் குடும்பமோ தற்கொலை தாக்குதல் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் இதுக்கு மாறாக இங்கே இப்படி பேசிக்கொண்டிருந்து பிரபலமாக இருந்த ஜஹ்ரான் ஹாசிமே தற்கொலை பயங்கரவாதியாக மாறிப்போனான். இந்த சம்பவத்திற்கு முன்னால இந்த ஜஹ்ரான் ஹாசிம் பேசிய ஆயிரக்கணக்கான பேச்சுக்கள் யூடியூபில், ஃபேஸ்புக்கில் இருந்தது. இந்த பயங்கரவாத காரியம் முடிந்த படுகொலை நடந்த பிறகு அத்தனை பதிவுகளையுமே நீக்கிட்டாங்க ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும். இன்னைக்கு நீங்க ஜஹ்ரான் ஹாசிம் பேசிய பேச்சுக்கள் எதுவுமே வலைத்தளங்களில் கிடைக்காது. தனிப்பட்ட சீடிகள் எவனாவது வச்சிருந்தா உண்டு, பார்க்கலாம். இதுல வந்து கடைசியா இந்த தற்கொலை தாக்குதல் இந்த 9 பேர் ஈடுபடுவதற்கு முன்னால 8 பேர் நேரடியாக ஈடுபட்டாங்க. அதுக்கு முன்னால பிரிவு பேச்சு என்று சொல்லி ஒரு தமிழ்ல தெல்ல தெளிவாக பேசி கருப்பு உடை அணிந்து கொண்டு, இவனை தவிர எல்லோருமே முகமூடி அணிந்து கொண்டு, இவன் மட்டும் முகத்தை காட்டி கடைசி பேச்சு தன்னுடைய வாக்கு மூலத்தை சுத்த தமிழ்ல பதிவு பண்ணியிருந்தான். ஏன் இந்த தற்கொலை தாக்குதல் நடத்துறோம், இது நடத்துவதால் என்னென்ன நன்மை கிடைக்கும் இந்த பயங்கரவாதிக்கு, தற்கொலை செய்யும் பயங்கரவாதிக்கு பொதுமக்களை கொல்வதால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும்னு சொல்லி அவன் அருமையாக பதிவு பண்ணியிருந்தான். அந்த ஒரு பேச்சு மட்டும் யூடியூப்ல இருக்கும். ஒரு 4 நிமிஷம் வீடியோ மட்டும் கிடைக்கும். அது ஏன் இருக்குன்னா, அது இலங்கை நீதிமன்றத்தில் அந்த உரையா பேச்சு போட்டு காண்பிக்கப்பட்டது. அதை வந்து இந்த ஒரு 4 நிமிஷம் வீடியோ மட்டும் நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். அவனுடைய வாயால் தமிழில் அவன் பதிவு பண்ணியிருப்பான். அவன் தொடக்கத்தில் என்ன சொல்லுவான்னா, துனியாவையும் துனியாவின் அலங்காரத்தையும் நான் தலாக் செய்து விட்டேன், நாங்கள் தலாக் செய்து விட்டோம் அப்படிமா. அப்படின்னா இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் அலங்காரம் ஆடம்பரத்தையும் நாங்கள் விவாகரத்து செய்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் குரானுடைய மக்கள் எங்களுடைய உயிரை கொடுத்து சொர்க்கத்துக்கு செல்கிறோம். இதை அவன் பதிவு பண்ணியிருப்பான். என்னுடைய உயிரை கொடுத்து, இந்த பொதுமக்களை கொன்று உயிரை கொடுத்து சொர்க்கத்துக்கு செல்கிறோம்னு சொல்லியிருப்பான். மேலும் அல்லாவிற்காக வீர மரண தாக்குதல், தற்கொலை தாக்குதல் நடத்த போறோம்னு சொல்லுவான். அதுவும் இல்லாம எங்களுடைய தற்கொலை தாக்குதலில் கிறிஸ்துவ தேவாலயங்கள் குறியில் உள்ளன அப்படின்னு அவன் பதிவு பண்ணியிருப்பான். இதற்கு ஒரு நியாயத்தையும் அவன் கற்பிச்சிருப்பான். இதுக்கு அவன் என்ன நியாயத்தை கற்பிச்சிருப்பான் அப்படின்னா, நியூசிலாந்துல 2019 மார்ச் மாதம் 15ஆம் தேதி ஒரு பயங்கரவாத பிரியனால், அவன் ஒரு கிறிஸ்தவன், அவனால வந்து ஒரு துப்பாக்கி சூடு பள்ளிவாசலுக்குள்ள நடத்தப்பட்டுச்சு. 2 பள்ளிவாசல்ல. அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிட்டாங்க போலீஸ்ல. 51 இஸ்லாமிய மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. உலகமே அதிர்ந்து போச்சு. நியூசிலாந்துல அந்த தேச அளவில் பிரச்சனையாகி அந்த தேசமே கண்ணீர் சந்திச்சு கொடிகளை அறக்கம்பத்தில் பறக்க விட்டாங்க. அவங்களுடைய பிரதமர் வந்து அழுது கண்ணீர் சிந்தினார். அங்கே வந்து மக்கள் கண்ணீர் சிந்தினாங்க. அந்த குற்றவாளியை பிடித்து 480 வருஷ சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் சிறையில் இருக்கான். அவனுக்கு ஜாமீன் பரோல்ல வருவதற்கு அனுமதியே இல்லை. நியூசிலாந்தில் மரண தண்டனை சட்டம் இல்லை. 480 வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. அவ்வளோ கடுமையாக அந்த தாக்குதல் உலக அளவில் பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த தாக்குதலுக்காக, அங்கே நடந்த தாக்குதலுக்காக இந்த பதில் தாக்குதலை நான் நடத்துகிறேன் என்று சொல்லி நியாயப்படுத்தினான். அதை அவன் சொல்லியிருப்பான், காபீர்களை விட்டு விடாதீர்கள், எங்கள் மக்களை கொன்ற இந்த காபீர்களை கொன்று குவியுங்கள் சொல்லி பிற இஸ்லாமிய மக்களுக்கு, அதான் அவன் தான் சாக போறனால பிற இஸ்லாமிய மக்களுக்கு சொல்லியிருப்பான். அதே போல முஸ்லிக்குகளை, அது என்னன்னு தெரியல, முஸ்லிக்குகளை கண்ட இடத்தில் கொல்லுங்கள், இதுதான் நமக்கு தேவையானது அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிப்பான். மொத்தமாக 8 பேர் அந்த வீடியோவில் இருப்பானுங்க. 7 பேர் முன்னால் நிற்பான், ஒருத்தன் ஒளிஞ்சு பின்னால் நின்றுப்பான். 7 பேர் முகத்தை மறைச்சிருப்பானுங்க. எல்லாம் கருப்பு நிற உடை, சாத்தான் போல இருப்பானுங்க. இவன் ஒருத்தன் தான் முகத்தை காட்டி சுத்த தமிழில் இவன் மணிக்கணக்கில் பேசின வீடியோ 4 நிமிஷ வீடியோ மட்டுமே இன்னைக்கு யூடியூப்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான வீடியோக்கள் இவனுடைய பேச்சுக்கள் அழிக்கப்பட்டன யூடியூபால் மற்றும் ஃபேஸ்புக்கால். இதுல அவன் ஒரு பெரிய பித்தலாட்டத்தை பத்தி பேசியிருப்பான், நல்லா புரியும். இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பு படுகொலை இலங்கையில் நடந்தது 2019ஆம் வருஷம் ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி ஈஸ்டர் அன்னைக்கு நடத்தப்பட்டது. அவன் வந்து பழி வாங்குவதற்காக சொல்லப்பட்ட நியூசிலாந்து தாக்குதல் 15ஆம் தேதி மார்ச் மாதம் அதே நாளில் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 36 நாட்களுக்குள்ள 9 தற்கொலை பயங்கரவாதிகளை திரட்டுவது, அவ்வளோ பெரிய தாக்குதலுக்கு 8 இடத்துல தாக்குதல் நடந்துச்சு. அதற்கு தேவையான வெடிபொருளை சேகரிப்பது, அது வெடிகுண்டாக செய்வது, இலக்குகளை தேர்ந்தெடுப்பது, இதற்கு தேவையான பண வசதிகளை பெற்றுக்கொள்வது, மிகச்சரியாக தாக்குதல் நடத்துவது, இது எதுவுமே 36 நாட்களில் நடத்த முடியாத காரியம். இவன் ஏற்கனவே திட்டம் தீட்டி, பழைய திட்டம் தீட்டி, அவன் வெடிகுண்டு ஆட்கள் எல்லாத்தையும் மூளை செலவை செய்து பண்ணி வைத்து விட்டு உலகத்திற்கு ஒரு காரியத்தை சொல்வதற்காக இந்த நியூசிலாந்து தாக்குதலை சொல்லியிருக்கான்னு சொல்லி புரியும். அப்படியே இருந்தாலுமே நியூசிலாந்து தாக்குதலுக்காக திரும்ப தாக்குதல் நடத்தணும்னா இந்த பைத்தியம் நியூசிலாந்துக்கு தான் போயிருக்கணும். நியூசிலாந்து போயிருக்கணும், சட்ட ரீதியாக போராடி இருக்கணும், இல்லை அந்த படுகொலையில் ஈடுபட்ட பயங்கரவாதியை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும். ஐ மீன் நியூசிலாந்து தான் போயிருக்கணும். அதுக்கு பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு சின்ன குழந்தைகள், பெண்கள் 270 பேர் என்ன பாவம் பண்ணாங்க, செதறி போய் செத்தாங்க. இது வந்து பயன்படுத்தப்பட்ட வெடிமருந்துகள் ஒரு எச்சரிக்கை தரக்கூடியவை எல்லாமே அவர்களால் செய்யப்பட்டது. அவர்கள் அவர்கள் கையாலேயே வாங்கி கலந்து செய்தது. அது அவங்களே சொல்லியிருப்பானுங்க, பின்னாளில் கண்டுபிடிச்சாங்க. இதுல வந்து சார்ப்னல் அதிகமாக உபயோகப்படுத்தப்பட்டுச்சு. அதாவது வெடிகுண்டு வெடிக்கும் போது சூழ்ந்து இருக்கின்ற மக்கள் மொத்தமாக கொல்லப்படுவதற்காக அதுக்குள்ள ஒரு கூர்மையான பொருட்கள் அல்லது இரும்பு பால்ரஸ் குண்டுகள் இதை உள்ள போட்டிருப்பாங்க. அதை போட்டு ஒரு பெரிய சேதத்தை கொடுப்பதற்காக சிறப்பாக செய்தது. இதில் 8 பயங்கரவாதியுமே தோள்களில் மிகப்பெரிய பைகளை மாட்டிக்கொண்டு 8 பேருமே டிப்டாக டாப்பாக உடை அணிந்து கொண்டு அந்த பொதுமக்கள், அப்பாவி மக்கள் இருக்கும் கிறிஸ்துவ தேவாலயத்துக்குள் எந்த வித கூச்ச உணர்வும் இல்லாமையே உள்ள போய் வெடிக்க வைப்பாங்க. அது நல்லாவே தெரியும். ஒரு தேவாலயத்தில் வெளியே பூரா குழந்தைகள் தான் இருந்தாங்க. அது சண்டே ஸ்கூல்பாங்க, குழந்தைகள் பங்கெடுப்பது. அது சண்டே ஸ்கூல் கிட்ட தான் அவன் போனான். அதற்கு மேலே அவனை போறக்கு உள்ள விடலை. அந்த சண்டே ஸ்கூல் குழந்தைகள் இருக்கிற இடத்துல நின்று வெடிக்க வச்சான். அவ்வளோ பெரிய வெடிகுண்டை. அதனால தான் குழந்தைகள், பெண்கள் முக்கால் வாசிக்கு மேலே இந்த படுகொலை செய்யப்பட்டாங்க. 53 குழந்தைகள் இந்த படுகொலையில் வந்து கொல்லப்பட்டாங்க. இது வந்து ஈஸ்டர் தினத்தை தேர்ந்தெடுத்தாங்க. ஈஸ்டர் தினம்னா என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. இயேசு கிறிஸ்து யூதர்களால் இஸ்ரேலில் சிலுவையில் அடித்து படுகொலை செய்யப்படுவார். அதுதான் புனித வெள்ளி அப்படிம்பாங்க. சிலுவையில் அடித்து கொல்லப்படும் நாள் தான் புனித வெள்ளி. அதற்கு முன்னாலான 40 தினங்கள் அவர் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு வேதனையான வாழ்க்கையில் வாழ்வார் இயேசு கிறிஸ்து. அதுதான் அந்த 40 நாள் தவ வாழ்வு அப்படிம்பாங்க. ஒரு உண்மையான கிறிஸ்தவர்கள் அதை பின்பற்றுவாங்க. எனக்கெல்லாம் அந்த பழக்கமே இல்லை. பெண்கள் வந்து பூ வைக்க மாட்டாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க, பண்டிகை அங்கே வந்து ஒரு நல்ல காரியம் அந்த 40 நாள் நடத்த மாட்டாங்க அந்த புனித வெள்ளி வரைக்கும். அதுக்கப்புறம் புனித வெள்ளி அன்று இயேசு சிலுவையில் அடித்து, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடித்து கொல்லப்படுவார். அதற்கப்புறம் 3 நாள் கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை அவர் உயிரோடு எழுந்திருப்பார், உயிரோடு எழுந்து செல்வார் அப்படிம்பாங்க. அதுதான் ஈஸ்டர், மகிழ்ச்சியான நாள். 40 நாள் இவங்க கஷ்டப்பட்டுட்டு அந்த அசைவம் சாப்பிடாம, பூ வைக்காம, நல்ல காரியம் செய்யாம, புனித வெள்ளி அன்னைக்கு ரொம்ப அழுகையோடு இருந்து இந்த 40 நாள்ல வந்து அதிகமாக உபவாசம், உண்ணாவிரதம்லாம் இருப்பாங்க. அப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்தெழுந்த அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக பூ வைத்து புதிய ஆடை அணிந்து ஆலயத்துக்கு சென்று அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த அசைவம் சாப்பிடுவது சந்தோஷமான வாழ்க்கைக்கு மாறுவாங்க. அப்படி 40 நாள் தவ வாழ்க்கை இருந்து அந்த அப்பாவி பொதுமக்கள் ஈஸ்டர் அன்னைக்கு ஆலயத்துக்கு சென்று திரும்ப வீட்டுக்கு மகிழ்ச்சியோட செல்லாங்கும் போதுதான் அவ்வளோ பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இதுல 3 கிறிஸ்துவ தேவாலயங்கள் மிக பயங்கரமாக வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது. இந்த 3 கிறிஸ்துவ தேவாலயத்தில் 200 பொதுமக்கள், 53 குழந்தைகள் உட்பட 100 பெண்கள் உட்பட படுகொலை செய்யப்பட்டாங்க. இதுல என்ன ஒரு மிக முக்கியமான காரியம்னா, இயேசு கிறிஸ்து மேலேயே வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதுல ஒரு தேவாலயத்துல இயேசு கிறிஸ்து சொரூபம் இந்த வெடிகுண்டு சாப்னல் தெரிக்கிறதுனால மிக பயங்கர தாக்குதலுக்கு உட்பட்டு பரிதாபமான காட்சிகள் இருக்கும். ஒரு இயேசு கிறிஸ்து சொரூபம் மனித தற்கொலை பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டதை நான் இங்க பார்த்திருக்கேன். இது ஈஸ்டர் அன்னைக்கு காலையில 8:25க்கு முதல் குண்டு வெடிச்சது. மதியம் 2:15க்கு கடைசி குண்டு வெடிச்சது. இது தொடர்ச்சியாக குண்டு வெடிச்சது. முதல் வெடிகுண்டு புனித அந்தோனியர் புனித தலத்தில் வெடிச்சது. இங்க 40 பேர் மரணம் அடைஞ்சாங்க. அதற்கடுத்த குண்டு புனித செபஸ்தியான் தேவாலயத்தில் வெடிச்சது. இங்க 115 மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கடுத்த வெடிகுண்டு ஜியான் தேவாலயத்தில் வெடிக்கப்பட்டுச்சு. இங்க 30லிருந்து 40 மக்கள் கொல்லப்பட்டாங்க. இது மூன்றுமே கிறிஸ்துவ தேவாலயத்தில் வெடிக்கப்பட்டது. அதற்கப்புறம் வெளிநாட்டு கிறிஸ்துவர்கள் வரும் இடமான நட்சத்திர ஹோட்டல்களில் தேர்ந்தெடுத்து இந்த குண்டுகள் வெடிக்கப்பட்டது. இந்த குண்டுகள் வெடிக்கப்பட்டனே அந்த இராணுவத்தினர் STF மக ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் இவங்க இணைந்து அதிரடி வேட்டை இலங்கை பூரா செஞ்சாங்க. அநேக பேர்த்தை 100க்கு மேல் கைது பண்ணாங்க. அந்த கைது நடவடிக்கை மட்டும் இல்லைன்னா இன்னும் பல தேவாலயங்கள், பல குண்டு வெடிப்புகள் தொடர்ச்சியாக இலங்கையில் நடந்திருக்கும். ஆயிரக்கணக்கான பலி எண்ணிக்கைக்கு இலங்கை போயிருக்கும். இதுல கடைசி 2:15க்கு வெடித்த குண்டு ஒரு மிகப்பெரிய இந்த இஸ்லாமிய பயங்கரவாத கோர முகத்தை உலகத்துக்கு காட்டும். இதுல ஒரு பெண் இருக்கிற வீட்டில் வெடிகுண்டு இருக்கின்ற தகவல் கேள்விப்பட்டு, அதாவது ஈஸ்டர் அன்னைக்கு குண்டு 8:25 ஃபர்ஸ்ட் வெடிக்குது, 2:15க்கு கண்டுபிடிச்சு சிறப்பு அதிரடிப்படையினர் அந்த அந்த பெண் இருந்த வீட்டுக்கு போய் சோதனை செய்கிறாங்க. அந்த பெண்ணுடைய கணவன் அந்த ஈஸ்டர் தின குண்டு வெடிப்பில் குண்டு வைத்த ஒரு பயங்கரவாதி, தற்கொலை செய்து கொண்ட ஒரு பயங்கரவாதி கணவன். அந்த பெண்ணுடைய சகோதரன் அதே தினத்தன்று ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தில் வெடிகுண்டு வைத்த தற்கொலை பயங்கரவாதி. அந்த வீட்டுக்கு தான் போனாங்க, வெடிகுண்டு இருக்கணும்னு.
இந்த காவல்துறையினர், சிறப்பு அதிரடி படையினர் பார்த்த அந்த பெண்மணி, கர்ப்பிணியாக இருந்த பெண்மணி, உடன் 3 மகன்கள், சிறிய மகன்கள் வைத்திருந்த பெண்மணி வெடிகுண்டை வெடிக்க வைத்து தன்னைத்தானே தகர்த்து கொண்டது மிக பயங்கரமாக. அந்த வெடிகுண்டு தாக்குதலில் அந்த கர்ப்பிணி பெண், 3 மகன்கள், 3 காவல்துறையினர் சம்பவ இடத்திலேயே பலியானாங்க. ஒரு பயங்கரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் தன்னுடைய கணவனை பயங்கரவாதம் செய்வதை பற்றி கவலைப்படாமல் இருக்கு. தன்னுடைய சகோதரன் பயங்கரவாதம் செய்ததை கவலை, பொதுமக்களை பற்றி கொன்றதை கவலைப்படாமல் இருக்கு. தன்னுடைய வயிற்றில் இருந்த குழந்தை, 3 சிறிய மகன்கள் பற்றி கவலைப்படாம வெடிகுண்டை வந்து வெடிக்க வைக்க முடியுது. இது என்னால் இப்போ வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியல. எப்படி இப்படி எண்ணம் வருது அப்படிங்கிறது, எங்கிருந்து இவங்க இப்படி கத்துக்கிறாங்க, எந்த சிந்தனை இவர்களை மாற்றுதுன்னு சொல்லி நிச்சயமா யோசிக்கணும். அதனால தான் இந்த கமெண்ட் போடுறவங்களை சொல்றேன், இந்த தேவையே இல்லாம கமெண்ட் போட்டு பயங்கரவாதத்தை நீங்க ஆதரிக்கும் போது இவ்வளோ கொடூரமான நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கும். இது எல்லாமே 21ஆம் தேதி ஏப்ரல் ஈஸ்டர் அன்னைக்கு நடந்த படுகொலைகள். 26ஆம் தேதி ஏப்ரல் மாசத்துல 5 நாள் கழிச்சு இன்னொரு தகவல் கிடைச்சு, சிறப்பு அதிரடிப்படையினர் ஒரு தேடுதல் வேட்டைக்கு போனப்போ ஒரு பயங்கரவாதிகள் இருக்காங்கன்னு தெரிஞ்சு போனப்ப 3 தற்கொலை பயங்கரவாதிகள் தங்களை தங்களை வெடிக்க வச்சாங்க. இந்த காவல்துறையினர் வந்ததை பார்த்துக்கிட்டு உடனிருந்த 3 பெண்கள் சிதறி செத்து போனாங்க. உடனிருந்த 6 குழந்தைகள் உடல் சிதறி செத்து போனாங்க. அங்கிருந்து மீதம் இருந்த 3 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இதெல்லாமே அங்க இதுல செத்தது பூராமே இஸ்லாமியர்கள் தான். இதுதான் நான் சொல்ல வருது. நீங்க பயங்கரவாதத்தை நேசிப்பதால் உள்ளுக்குள் நேசித்து கொண்டு அவர்களை கதாநாயகர்கள் போய் சித்தரித்து அவர்கள் பற்றி கமெண்டில் புகழ்வதால் தான் இவ்வளோ பெரிய பயங்கரவாதம் நினைச்சு தொடர்ச்சியாக இலங்கையில் தேடுதல் வேட்டை நடத்தினாங்க. வீடு வீடா பூந்து ஒவ்வொரு இஸ்லாமியர் வீடுகளில் பூந்து தேடுதல் நடத்தினாங்க, வேட்டை நடத்தினாங்க. 100க்கு மேற்பட்டவர்களை கைது பண்ணாங்க. ISIS சீருடைகள், ISIS கொடிகள், ஒரு வீட்டில் வந்து 150 ஜெலட்டின் ஸ்டிக் குச்சிகள். ஜெலட்டின் குச்சிங்கும் போது அது பாறைக்குள்ள வந்து ஓட்டையை போட்டு அந்த ஓட்டையில வந்து ஒரு ஜெலட்டின் குச்சியை வச்சு வெடிக்க வச்சாலே அந்த பாறை தகர்ந்து போயிடும். அதான் ஜெலட்டின் குச்சிகள் பாறை உடைக்க பயன்படுத்துவாங்க. அதே போல 150 ஜெலட்டின் குச்சிகள், 10,000 பால்ரஸ் குண்டுகள், அதாவது அதில் அந்த வெடிகுண்டோட பால்ரஸ் குண்டை போட்டு பயங்கரமாக வெடிக்கும் போது பொதுமக்கள் எண்ணற்றவே சாவாங்க. ஒவ்வொரு பால்ரஸ் குண்டும் துப்பாக்கியிலிருந்து தோட்டா வருவதை விட மிக வேகமாக வந்து பொதுமக்களை கொல்லும். ஆக மொத்தம் இதையெல்லாம் வந்து இந்த இலங்கை அரசாங்கம் தொடர்ச்சியாக வேட்டையாடி பிடிக்கலன்னா இன்னும் எண்ணற்ற பயங்கரவாத தாக்குதல் நடந்திருக்கும்.
1000த்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க. ஈஸ்டர் தினத்தன்று மட்டுமே 9 தற்கொலை பயங்கரவாதிகள் தங்களை வெடிக்க வைத்து பொதுமக்களை கொன்று காமிச்சாங்க. அந்த கடைசியா மதியானம் அந்த வெடிக்க வைத்த கர்ப்பிணி பெண் உட்பட 9 பேர். இந்த 9 பேருமே மெத்த படித்தவர்கள், மிக அதிகமாக படித்தவர்கள். இதில் ஒருத்தர் வந்து இங்கிலாந்தில் படித்து ஆஸ்திரேலியாவில் போயிட்டு வந்தவர். எல்லோருமே மேலான நடுத்தர வர்க்கத்துக்கு சார்ந்தவர்கள், அதாவது அப்பர் மிடில் கிளாஸ்மாங்க. நடுத்தர வர்க்கத்தை விட மேலான வசதி வாய்ப்பை உள்ளவர்கள். எல்லோருமே தனித்தனியான வேலை வாய்ப்பு, வியாபாரத்தை உடையவங்க. படிப்புல பிரச்சனை இல்லை, பணத்துக்கு பிரச்சனை இல்லை, எதுக்குமே பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுமக்களை இவ்வளோ பெரிய படுகொலையை செய்தாங்க. இதில் வந்து இந்திய உளவுத்துறை தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அங்கே மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடத்தப் போகிறது, குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப் போகிறார்கள். இன்னும் குறிப்பாக அந்த ஈஸ்டர் தினத்தை குறிப்பிட்டே சொன்னாங்க, இன்னைக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு. இத்தனை உளவுத்துறை தகவலுமே இலங்கை அரசாங்கம் அசட்டை பண்ணாங்க. உண்மையாகவே அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் கவனம் கொடுத்திருந்தா இவ்வளோ பெரிய படுகொலைகள் நடந்திருக்காது. இந்த உலக வரலாற்றில் நடந்த வன்முறை தாக்குதலில் மிக பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் மிக முக்கியமானது. ஏன்னா இதில் முக்கால் வாசிக்கு மேலே பெண்கள், குழந்தைகள். இந்த பயங்கரவாதிகள் ஏன் இப்படி இருக்காங்கன்னே புரியாது. ஒரு பயங்கரவாதி வெடிக்க வைக்கும்போது சண்டே ஸ்கூலை தாண்டி போக முடியல. சண்டே ஸ்கூல் என்பது கிறிஸ்துவ குழந்தைகள் படிக்கும் வேதாகம பயிற்சி சாலை, ஆலயத்துக்கு கொஞ்சம் வெளியே இருக்கும். எந்த வித கூச்ச உணர்வு அல்லது பரிதாபம் இல்லாம அந்த குழந்தைகள் இருக்கும் இடத்துல அவ்வளோ பெரிய பின்னால பேக்கை வச்சு பால்ரஸ் குண்டுகள், வெடிமருந்து அடங்கிய அந்த வெடிகுண்டு பைய அவ்வளோ பெருசை வெடிக்க வச்சு அத்தனை குழந்தைகள் சாவதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் வெடிக்க வச்சவன். எங்க இருந்து இவங்களுக்கு இந்த சிந்தனை வருதுன்னு இப்போ வரைக்கும் புரியாது. அதே போலதான் அந்த பெண்மணி தன்னுடைய கணவனை வெடிகுண்டு வெடிக்க வைத்து பொதுமக்களை கொல்ல அனுப்பி, தன்னுடைய சகோதரனை அனுப்பி, காவல்துறையினர் வரும்போது தன்னுடைய வயிற்றில் இருந்த குழந்தையை பற்றி கவலைப்படாம, கையில் இருந்த 3 மகனை பற்றி கவலைப்படாம, தன் உயிரை பற்றி எதுவும் கவலைப்படாம தன்னைத்தானே வெடிச்சு சிதறி போச்சு அந்த பெண்மணி. எங்கிருந்து தான் இந்த சிந்தனைகள் வருது? இதுதான் இஸ்லாமிய பயங்கரவாதம் சொல்றது. தாங்கள் செய்யும் காரியத்திற்கு அதற்கு ஏதாவது ஒரு நியாயத்தை கற்பிப்பது. எங்கோ நடந்த நியூசிலாந்து தாக்குதல், உனக்கு உண்மையாவே அது வந்து பயங்கரமான தாக்குதல், நியூசிலாந்து தாக்குதல். உனக்கு உண்மையான உணர்வு இருந்தால் நீ நியூசிலாந்து போய் போராடணும், அல்லது உன்னுடைய நாட்டிலிருந்து சட்ட ரீதியாக நியூசிலாந்துக்கு எதிராக போராடலாம், இல்லை அவனுக்கு எதிராக நீ நியூசிலாந்து போய் செய்யலாம். அதை விட்டுவிட்டு ஏதோ எந்த பாவம் அறியாத பெண்கள், குழந்தைகள் 270 பேர்த்தை கொன்று குவிப்பது. இதில் சொல்கிற மரண எண்ணிக்கை அரசாங்கம் கொடுத்தது, அதுக்கு மேலே தான் இருக்கும், நிச்சயமாக அதுக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் அரசாங்கம் 270 பேர்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்க, 500 பேர் காயம்னு சொல்லி நிப்பாட்டிக்கிட்டாங்க. இந்த பயங்கரவாத தாக்குதல் தான் கடவுள் மீதே மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல். அந்த சிலையை இப்போ பார்த்தாலும் ரொம்ப பரிதாபமாக இருக்கும். தொடர்ச்சியாக இங்கே கமெண்ட் போகிறவங்க சொல்கிறேன், முதல் தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டுதான் பார்க்கணுமே ஒழிய, பதில் தாக்குதலை நடத்தும் போது அதை விமர்சிப்பது, முதல் தாக்குதல் நடத்தும் பயங்கரவாதிகளுக்கு நீங்கள் லைசன்ஸ் கொடுப்பது போல இருக்கு, நீங்கள் அவர்களை அங்கீகரிப்பது போல இருக்கு, அவர்களை போற்றி துதிப்பது போல இருக்கு. நிச்சயமா மாத்திக்குங்க. அதே போல கிறிஸ்துவ மக்கள், இந்தியாவில் வாழும் கிறிஸ்துவ மக்கள் ஒன்று புரிஞ்சுக்குங்க, வெளிநாடுகளில் போய் பாருங்க. என்னால் இப்படி பதிவு பண்ணால் என் ஆயுசு பூரா பதிவு பண்ணுவேன், அவ்வளோ சம்பவம் நடக்கும். குறிப்பாக ஆப்பிரிக்காவில் கிறிஸ்துவர்கள் படுகொலை, இனப்படுகொலை செய்யப்படுறாங்க. அதையெல்லாம் பார்த்து இந்த இஸ்லாமிய பயங்கரவாதத்தை கண்டிக்க தெரியாம, கண்டிக்க தைரியம் இல்லாம, கண்டிக்க வக்கு இல்லாம இங்க உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மோடிஜி ஏன் மணிப்பூருக்கு போகலன்னு மட்டும் போடாதீங்க. நீங்க இங்க ரொம்ப பத்திரமா வாழ்றீங்க. உங்க சகோதரர்கள், உங்க சகோதரிகள் உலகம் முழுக்க இஸ்லாமிய பயங்கரவாதத்தில் கொல்லப்படுறாங்க. கண்டிச்சு குரல் கொடுங்க. நன்றிகள்.